ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷமாக நம்ம தொடர்ந்து பார்க்கக்கூடிய ஏழாம் சபையின் தூதனும் தேர்தலும் அப்படின்ற தலைப்பில் ஸோ இன்றைய நாளுக்குரிய அந்த காரியங்களுக்குள்ளாக கடந்து போக போகிறோம். ஒரு சிறிய ஜெபம் பண்ணி நம்ம தொடங்கலாம். சர்வ வல்லமையும் மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த அன்பின் பரலோக பிதாவே, உமக்கே துதியும் சோஸ்திரமும் கனம் மகிமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. தேவரீர் விசேஷிதமாக எங்களுடைய வாழ்நாட்களில் ஒரு நாளை கூட்டி கொடுத்து உம்முடைய சத்தியத்தின் அடிப்படையில் நீர் கொடுத்திருக்கூடிய இந்த காரியங்களை நாங்கள் தெரிந்து கொள்ளும்படி நீர் செய்த தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த காரியங்களை நாங்கள் மென்மேலும் சீர்தூக்கி பார்த்து உம்முடைய வேத வசனத்துக்கு இசைவாக நாங்கள் புரிந்து கொள்ளும்படி தேவன் தம்மை கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இவையாவும் எங்கள் மீட்பரும் இரட்சகரும் குருவுமாகிய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராவது வருஷத்தில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி, சரிங்களா? ஸோ இந்த கேள்வியை அவங்க கேட்டிருக்கிறாங்க, பதில் அவர் சொல்லியிருக்காரு. அவங்க கருத்துக்களை நம்ம அப்படியே ஷேர் பண்ணுறோம், சரிங்களா? மூப்பராக தேர்ந்தெடுக்கப்படாமலும் மற்றும் ஆவிக்குரிய தகுதிகளை உடையவராய் இருந்தும் சில பூமிக்குரிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளின் நிமித்தம் தேர்ந்தெடுக்கப்படுவது தடங்கல் பட்டுள்ள நிலையிலும் சகோதரன் ஒருவர் இருக்க அப்படின்னு சொல்கிறார். என்ன சொல்ல வர்றாருன்னா, ஃபஸ்ட்டு ஒரு பேராகிராஃபில் கேட்ட கேள்வியில் வந்து ஒருத்தரை மூப்பராக செலக்ட் பண்ணலை, சரிங்களா? ஆனால் அவருக்கு ஆவிக்குரிய எல்லா தகுதிகளுமே இருக்குது, சரிங்களா? பூமிக்குரிய இந்த உலகத்துக்குரிய சில காரணங்களால், சந்தர்ப்ப சூழ்நிலையினால் அவர் தேர்ந்தெடுக்கப்படுவது தடங்கல் பண்ணப்பட்டிருக்குது. இந்த நிலையில் ஒரு சகோதரன் இருக்கிறார், சரிங்களா? திறமை மிக்க இச்சகோதரன் விசேஷித்த தருணங்களில் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கும் ஒரு கூடுகை நிகழ்ச்சியில் தூது கொடுக்க வாய் வாய்ப்பளிக்கப்படுவது குறித்து உங்களது கருத்து என்ன? புரிஞ்சுங்களா? ஒரு சகோதரனை மூப்பராக தேர்ந்தெடுக்கப்படலை, ஆனால் எல்லா விதமான தகுதிகள், ஆவிக்குரிய தகுதிகள் அவர்கிட்ட இருக்குது. இந்த உலகத்தின் காரணமாக சில சந்தர்ப்ப சூழ்நிலையினால் அவரை வந்து தேர்ந்தெடுக்கப்படுவது தடப்பட்டிருக்கிறது.
திறமையெல்லாம் இருக்குது அவர்கிட்ட. இப்படிப்பட்ட ஒரு சகோதரனுக்கு ஒரு கூடுகையில் ஒரு நிகழ்ச்சியில் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பை நம்ம கொடுப்பது பற்றி உங்களோட கருத்து என்ன? இப்போ கேள்வி நல்லா புரிஞ்சிச்சா? ஓகே, பதில். ஒருவேளை சபையாரும் அவரை தேர்ந்தெடுக்க விரும்பினால் அவரை தேர்ந்தெடுக்கும் காரியத்தை மிக சுலபமாக நடத்தலாம் என்று நான் எண்ணுகிறேன். புரியுதுங்களா? ஒருவேளை சபையாரும் அவரை தேர்ந்தெடுக்க விரும்பினால் அவரை தேர்ந்தெடுக்கும் காரியத்தை மிக சுலபமாக நடத்தலாம் என்று எண்ணுகிறேன். இதை பற்றி இதை பற்றிய யோசனையை முன்வைத்து, இதை பற்றி இப்படிப்பட்ட ஒரு சகோதரனை இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியில் பேசுறதுக்கான அந்த யோசனையை முன்னாடி வைத்து வாக்கு எடுங்கள். இப்படி செய்வது காரியத்தை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வரும். இப்படி செய்கிறது காரியத்தை உடனடியாக என்ன பண்ணுன்னா முடிவுக்குள்ள கொண்டு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே சொல்கிறார். அவர் எப்போது வேண்டுமானாலும் தேர்ந்தெடுக்கப்படலாம். அவர் எப்பொழுது வேண்டுமானாலும் தேர்ந்தெடுக்கப்படலாம். குறிப்பிட்ட நாட்களில்தான் மூப்பரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று எதுவும் இல்லை. அவரை சபையார் தகுதியான நபர் என்று ஒருவேளை கருதினால், மேலும் அவசியம் இருக்கும் பட்சத்தில் அவர் வருடத்தின் நடுவில் அல்லது அடுத்த மாதம் அல்லது அடுத்த எந்த நேரத்திலும் தேர்ந்தெடுக்கப்படலாம் அப்படின்னு சொல்றார். இது போன்றதான சூழ்நிலைகளில் காரியத்தை சபையாரின் கவனத்திற்கு கொண்டு வந்து அதை குறித்து ஒரு மாத காலமாக அல்லது இன்னும் அதிக காலமாக சிந்தித்து பின்னர் ஒரு குறிப்பிட்ட ஞாயிற்றுக்கிழமை அன்று இதற்காக சபையாரை வாக்கு செலுத்தும்படி கேட்டுக்கொள்வது நலமாயிருக்கும் என்று நான் எண்ணுகிறேன். இது சபையாருக்கு முழு வாய்ப்பை அளிக்கின்றது மற்றும் ஒருவேளை அவர்கள் வாக்கு செலுத்துவார்கள் எனில் அவ்வாக்கின்படி தீர்மானம் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறார். சரிங்களா? ஓகே, இப்போ என்ன சொன்னார்ன்றதை நம்ம வந்து சம்மரைஸ் பண்ணிடலாம். இப்போ கேள்வி வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். சரிங்களா? அவர் மூப்பரா தேர்ந்தெடுக்கப்படலை, எல்லா தகுதியும் இருக்குது. உலகத்தில் சந்தர்ப்ப சூழ்நிலை நிமித்தமாக அந்த தேர்ந்தெடுக்கப்படுவது தடை பண்ணப்பட்டிருக்குது. இப்படிப்பட்ட நிலையில் ஒரு ஒரு நிகழ்ச்சி வருது, அதில் அவரை பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுக்கலாமா, கருத்து என்ன, அவ்வளோதான் கேள்வி. சரிங்களா? பதில் என்னன்னு பார்க்கும்போது, ஒருவேளை சபையார் அவரை தேர்ந்தெடுக்க விரும்பினால் அவரை தேர்ந்தெடுக்கும் காரியத்தை மிக சுலபமாக என்ன பண்ணலாம்னா அவங்க நடத்தலாம் அப்படின்னு சொல்கிறார். எப்படின்னா, இந்த யோசனையை கொண்டு போய் சபைக்கு முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா நீங்கள் வைங்க சொல்லிட்டாரு. வச்சுட்டு இந்த காரியத்தை வந்து உடனடியாக முடிவுக்கு கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டார். சரிங்களா? அவர் எப்பொழுது வேண்டுமானாலும் என்ன பண்ணலாம், அவரை நம்ம தேர்ந்தெடுக்கலாம்.
தேர்ந்தெடுக்கலாம் தேர்ந்தெடுக்கலாம்னா இப்போ ஏற்கனவே என்ன கருத்து அவர் முன் வச்சாரு? இந்த மாதிரி சூழ்நிலையில் அவர் பேசுறதுக்கு அனுமதி கொடுக்கலாமா அப்படின்றது. அதுதான் இப்போ வந்து பண்ணலாம். அது வந்து ஒரு குறிப்பிட்ட நாளில்தான் மூப்பரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று எதுவுமே கிடையாது. அப்போ இவர் சொல்ல கருத்தை கவனிக்க ஆரம்பிக்கும் பொழுது அந்த நிகழ்ச்சியிலெல்லாம் பேசுறதுக்காக தான் ஒருத்தர் தேர்ந்தெடுக்கணும்னு சொன்னாங்க. அவர் யாருன்னா அவர் மூப்பர்னு சொல்றாரு. சரிங்களா? அப்போ ஒரு மூப்பராக இருக்கிறவர் தான் பேசணுன்ற மாதிரி இங்கே கருத்துக்களில் சகோதரர் பதிவு செய்கிறார். அப்போ இந்த மாதிரி இவரை தேர்ந்தெடுக்கிறது, இந்த இடத்துல நீங்கள் மைண்டு டைவர்ட்டாக இருக்கும், திரும்ப உள்ளே வந்துடுவோம். ஸோ இவரை வந்து தேர்ந்தெடுக்க விரும்பினால் சபையார் வந்து அதை அந்த எண்ணத்தை சபைக்கு முன்னாடி வச்சு உடனே அதை தீர்வுக்குள்ளே கொண்டு வாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை வந்து எப்போ வேணுமா என்ன பண்ணலாம், நீங்கள் அதை செய்யலாம். ஒரு குறிப்பிட்ட நாளில்தான் மூப்பரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற ஒரு அவசியம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அவரை சபையார் தகுதியான நபர் என்று ஒருவேளை கருதினால், அவர் தகுதியான ஆள் தான், சகோதரன் தான் அப்படின்னு கருதினான் கருதினாங்க அப்படின்னா, மேலும் அவசியம் இருக்கும் பட்சத்தில் மேலும் அவசியம் இருக்கும் பட்சத்தில் அவர் வருடத்தின் நடுவில் அல்லது அடுத்த மாதம் அல்லது எந்த நேரத்திலும் தேர்ந்தெடுக்கப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டார். சொல்லிட்டு இது போன்றதான சூழ்நிலைகளில் காரியத்தை சபையாரின் கவனத்திற்கு கொண்டு வந்து, இந்த மாதிரி சூழ்நிலையில் காரியத்தை சபையாரின் கவனத்திற்கு கொண்டு வந்து அதை குறித்து ஒரு மாத காலமாக அல்லது இன்னும் அதிக காலமாக சிந்தித்து ஒரு குறிப்பிட்ட ஞாயிற்றுக்கிழமையில் எல்லாரையும் வர வச்சு ஒரு முடிவு எடுக்கிறது இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னா சபையார் சிந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அவங்க கொடுக்கணும்ல அப்படின்னு சொல்கிறார். சரிங்களா? ஸோ அவங்க சபையார் சொல்கிற மாதிரி நீங்கள் தீர்மானங்கள்லாம் ஏற்படுத்துங்கன்னு சொல்கிறார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன ஒரு குழப்பம் வரத்துக்கான வாய்ப்புகள் வந்து வரலாம். என்ன குழப்பம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு முன்னாடி என்ன சொன்னார், உடனடியாக தீர்த்திடலாம் இந்த பிரச்சனையை, சபைக்கு சொல்லி அவங்க ஓட்டெடுப்புலாம் நீங்கள் பண்ணி முடிச்சிருங்கன்னு சொன்னார். ஆனால் பின்னாடி என்ன சொன்னார் அவர், இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையெல்லாம் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு மாத காலமோ இல்லை அதிக காலமோ கொடுத்து சபைக்கு வந்து அதை முன் வச்சு யோசிக்க சொல்லுங்கள். ஏன் அப்படின்னா சபைக்கு வாய்ப்பு கொடுங்க சிந்திக்கிறதுக்கு, அப்போ ஒரு நல்ல முடிவாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். ஸோ இந்த கருத்தானது இது பெட்டர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ முன்னாடி சொன்னது உடனே தேவைன்னா நீங்கள் பண்ணிவிடுங்க, பட் அதோட பெட்டர் என்னென்னா நீங்கள் சபைக்கு வாய்ப்பு கொடுத்து பண்ணுங்க, அது பெட்டராக இருக்கும். அப்போ அவங்க ஓட்டு போட்டு செலக்ட் பண்ணாங்க, நல்ல ஒரு தீர்மானமாக உடனே வந்து நம்ம எடுத்துக்கலாம் அந்த காரியத்தை அப்படின்னு சொல்கிறார். சரிங்களா? அதனால் இது வந்து ரெண்டு பகுதியாக நீங்கள் பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். ஸோ முதல்ல வந்து உடனடியாக தீர்த்துடலாம் அப்படின்றது ஒன்று. ஸோ இன்னொன்று பார்த்தீங்கன்னா பெட்டர் என்னென்னா நீங்கள் இந்த மாதிரி டைம் கொடுத்து பண்ணுறது நல்லாயிருக்கும் அப்படின்னு கூட பார்த்தீங்கன்னா கருத்துக்களை பதிவு செய்திருக்காரு. ஸோ தொடர்ந்து இந்த காரியங்களை நம்ம தியானிக்கலாம், தியானித்து வேதத்துக்கு இசைவாக எடுத்துக்கலாம். தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஒரு சின்ன ஜெபம் பண்ணி இந்த காரியங்களை நம்ம முடிக்கலாம்.
வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, உமக்கே துதியும் சோஸ்திரமும் கனமும் மகிமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. இப்பொழுது நாங்கள் கேட்ட இந்த ஒரு கருத்தின் அடிப்படையில் உம்முடைய வேத வசனத்திற்கு இசைவாக நாங்கள் புரிந்து கொண்டு செயல்பட தேவன்தாமே கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இவையாவும் எங்கள் மீட்பரும் இரட்சகரும் குருவுமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.